நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நமது பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்த்து தெரிஞ்சிக்க முடியும். சரிங்களா? ஒரு சின்ன சப்போர்ட்டட் தான். அதால் தான் நான் வந்து உங்களை அடிக்கடி வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு கேட்குறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நண்பர்களே, மார்னிங் ஒரு 6 o'clock இருக்கும். சோஷியல் மீடியாவில், அதாவது யூடியூப்பில் ஒரு பதிவு ஒன்று பார்த்துருந்தேன். அந்த பதிவில் என்ன போட்டிருக்காங்கன்னா, எம்டிக்கு விதிக்கப்பட்டுள்ள 7 நிபந்தனைகள், எம்டிக்கு விதிக்கப்பட்டுள்ள 7 நிபந்தனைகள். அதில் அந்த நண்பர் வந்து என்ன பண்ணுறாருன்னா, ஒவ்வொரு நிபந்தனையாக வந்து காமிச்சு காமிச்சு சொல்லிக்கிட்டு வர்றாரு. இது மாதிரி 10:30 மணிக்குள்ளே எம்டி வந்து போலீஸ் ஸ்டேஷன் போகணும், அடுத்து எம்டி வந்து வெளியூர் வந்து போகக்கூடாது, எம்டி வந்து சாட்சிகளை கலைக்கக்கூடாது, எம்டி வந்து குற்றம் சாட்டப்பட்டவர் எந்த டைம்லும் விசாரணைக்காக வர வேண்டாம் உள்ளிட்ட நிறைய விஷயங்களை வந்து அவர் அப்படியே என்ன பண்ணுறாருன்னா டிஸ்பிளேயில் வந்து காமிச்சு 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 சொல்லிக்கிட்டு வர்றார். அதுக்கு டைட்டில் வந்து இது மாதிரி வச்சுருக்காரு, 7 நிபந்தனைகள். நான் என்ன சொல்கிறேன்னா, பல நாளைக்கு அப்புறம் நமது my v3 ads உறுப்பினர்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. இந்த 2 நாளாக, பல நாளைக்கு அப்புறம், பல நாள்னால் ஒரு 3 மாதத்துக்கு அப்புறம், 3 மாதம்னு கூட சொல்ல முடியாது, கிட்டத்தட்ட ஒரு 7 மந்த்துக்கு மேலே இன்றைக்கி தான் அந்த my v3 ads உறுப்பினர்களின் முகத்தில் வந்து புன்னகை மலர்ந்திருக்கிறது. எம்டி ரிலீஸ் ஆகிருக்கிறாரு, ஜாமீன் கொடுத்துருக்குறாங்க, வெளியே வந்திருக்கிறாரு. சரிங்களா? முழுக்க முழுக்க எம்டி, அதாவது my v3 ads நிறுவனத்தில் இருக்கிற எல்லா உறுப்பினர்களும் ஓரளவுக்கு கல்வி அறிவு பெற்றவர்கள். எல்லாருக்கும் தெரியும் என்னென்ன விஷயங்கள், எப்படி வந்து எம்டி வெளியே வந்திருக்கிறாரு, எப்படி ஜாமீன் கிடைச்சிருக்கு, எல்லாருக்குமே தெரியும். இதில் இவர் வேறு புதியதாக அந்த டிஸ்பிளேயில் போட்டு எல்லா நிபந்தனைகளையும் போட்டு காட்டுறாரு. நான் கேட்குறேன், தேவையில்லாமல் ஏன் அது மாதிரி போடுறாங்க?
இது மக்கள் பார்க்கும்போது என்ன நினைப்பாங்க? அதாவது எங்கள் my v3 ads உறுப்பினர்கள் மக்கள் பார்க்கும்போது என்ன நினைப்பாங்க? அவங்கள கன்ஃபியூஸ் பண்ணுமா இல்லையா இந்த வீடியோலாம் பார்க்கும்போது? அட நிபந்தனைகளே இருக்கட்டும், நம்ம இல்லைன்னு சொல்ல, பட் இருந்தாலும் இதை வந்து இவர் சொல்கிறாரு, அது எத்தனை பேர் பார்ப்பாங்கன்னு தெரிய மாட்டேங்குது. சரிங்களா? தயவுசெய்து நெகட்டிவாக வந்து எல்லா விஷயத்தையும் கொண்டுட்டு வராதிங்க. மக்கள் ஆல்ரெடி குழப்பத்திலிருந்து பதட்டத்திலிருந்து இப்போ தான் தெளிஞ்சு இருக்கிறாங்க. அது 70%, இன்னும் 30% இருக்குது. அவங்களுக்கு அந்த பணம் வந்தால் தான் இன்னும் தெளிவாக இருப்பாங்க. அவருடைய பணிகளை அவர் வந்து மேற்கொள்ள போகிறாரு. இதில் இந்த நிபந்தனை, அந்த நிபந்தனை, அந்த நிபந்தனை அப்படின்னு சொல்லி மக்களை மீண்டும் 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 வந்து குழப்புறாங்க சோஷியல் மீடியாவில். என்ன சொல்கிறதுன்னு தெரில. இவங்க ஏன் இது மாதிரிலாம் வீடியோ போடுறாங்கன்னு தெரியல. ஒரு நல்ல விஷயங்களை போடுங்க. எங்கள் நிறுவனத்துக்கு ஆதரவாக போட்டால் கூட பரவாயில்ல, ஒரு நல்ல விஷயத்தை வந்து நீங்கள் போடுங்க. 4 பேர் பார்க்கட்டும், 4 பேர் உங்களை வாழ்த்துவாங்க. அடுத்து என்ன மூமெண்ட்டு நமது my v3 adsல எப்போ எம்டி பேச போகிறாரு, எப்போ எம்டி பணம் கொடுக்க போகிறாரு, என்ன நிலைமை, இப்போ இருக்கிற சூழ்நிலை என்ன, இதெல்லாம் சொல்லுங்கள். ஃபேக்டை சொல்லுங்கள், உண்மையாக இருக்கிற ஃபேக்டை சொல்லுங்கள். அதை விட்டுட்டு நிபந்தனைகள் அது இதுன்னு சொல்லும்போது மக்களுக்கு வந்து மனசு வந்து மேலும் உடஞ்சி போயிடும். சரிங்களா? என்னடா இது அப்படின்ற மாதிரி அவங்க நினச்சிருவாங்க. விரைவில் வந்து எம்டி பேச போகிறாரு, இது ஒரு சந்தோஷமாக இருக்கும் அவங்களுக்கு. இது இந்த விஷயம் வந்து சொல்லும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். புரியுதுங்களா? இது மாதிரி விஷயத்த மக்கள்கிட்ட கொண்டு செல்லுங்க நண்பர்களே, உங்களுக்கு பேரும் புகழும் இருக்கும். அதை விட்டுட்டு இந்த நிபந்தனைகள்லாம் சொன்னீங்கன்னா உண்மையாக சொல்கிறேன், மக்களுக்கு தலை சுற்றிடும். அதனால் இது மாதிரிலாம் நீங்கள் தயவுசெய்து வியூஸுக்காகவோ மற்ற விஷயத்துக்காகலாம் வீடியோ போடாதீங்க. இப்போ நான்லாம் வீடியோ போடுறேன்னா எங்கள் நிறுவனத்துக்கு சாதகமாக தான் போடுவேன். ஏன்னா நான் வந்து as a my v3 ads உறுப்பினர்.
புரியுதுங்களா? அதால் வந்து எங்கள் மக்களுக்கு எப்படி வீடியோ போட்டால் பிடிக்கும், எப்படி பார்ப்பாங்க, அதெல்லாம் எங்களுக்கு தெரியும். அதால் தான் அதை பேஸ் பண்ணி தான் நான் இப்போ வீடியோவை போட்டுட்ருக்கேன். அதால் இது மாதிரி வீடியோ போடுறவங்களுக்கு ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். நான் மட்டும் இல்லை, எங்களின் my v3 ads குடும்ப உறவுகள் அனைவரும் உங்களுக்கு வந்து ஒரு வேண்டுகோள் வைக்கிறோம். தயவுசெய்து இதுமாதிரிலாம் வீடியோ போடாதீங்க. ஒரு நல்ல நல்ல விஷயங்களை போடுங்க. மக்கள் மனசு கெடக்கூடாது. அந்த அளவுக்கு வந்து விஷயங்களை சொல்லுங்கள். பேரும் புகழ் வாங்குங்க. நிச்சயம் உங்களுக்கு பேரும் புகழும் கிடைக்கும். அதில் எந்த வித மாற்றமும் இல்லை. சரிங்களா? அதெல்லாம் நண்பர்களே, அது ஒரு வேண்டுகோளாக எடுத்துக்கோங்க. நீங்கள் தப்பாக நினைக்காத. வீடியோ போடுறது கரெக்டு தான், நாங்கள் இல்லைன்னு சொல்ல. பட் இருந்தாலும் இது மாதிரி போடும்போது அவங்களுக்கு வந்து கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகும் நண்பர்களே. அதால் தான் சொல்கிறேன். இது வந்து ஃப்ரெண்ட்லியாக சொல்கிறேன், கொஞ்சம் இதை மாற்றிக்கிங்க. நல்ல விஷயங்களை சொல்லுங்கள். நிச்சயம் வந்து மக்கள் ஏற்றுக்குவாங்க. நிச்சயம் உங்களுக்கு வியூஸ் வரும். நிச்சயம் நீங்கள் டெவலப் ஆவீங்க. my v3 ads எடுத்தாவே, அந்த டாபிக் எடுத்தாவே உங்களுக்கு சக்ஸஸ் தான். அதால் வந்து நீங்கள் நிறைய விஷயங்கள் இருக்குது, அதை சொல்லுங்கள். ஓகேவா? my v3 ads பற்றி அதால் இதை கொஞ்சம் புரிஞ்சுக்கிங்க. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிருந்து விடைபெறுவது MUNI EXPRESS TV. நன்றி நண்பர்களே.